124 வயதிலையும் ஆரோக்கியமாக இருக்கும் முதலையா எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவில் காணப்படக்கூடிய வந்து கென்றி என்ற முதலை தான் வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு வந்து 124 வயதை வந்து கடந்திருக்கிறதா. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்ஸ்வானாவில் வந்து ஒகவாங்கோ அப்படின்ற டெல்டா பகுதியில் 1903ஆம் ஆண்டு வருடம் பிடிக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பான சூழல்ல தான் வைக்கப்பட்டிருக்கிறதாம். இது வயதானதாக இருந்தாலும் 10,000 குட்டிகளை இதுவரை வந்து ஈன்றுள்ளதாம். இதனால் முதலை இனம் வந்து காக்கப்படுகிறதாம். இந்த முதலையின் எடை பார்த்தீங்கன்னா 700 கிலோவாக இருக்கிறதாம். மேலும் இது 5 மீட்டர் நீளமானது. உலகிலேயே மிகப்பெரிய முதலையாகவும் கருதப்படுகிறது. அது சரி, முதலைகள் ஏன் அதிக காலம் வாழ்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதலைகளின் உடம்புல இருக்கக்கூடிய குளிர்ச்சியான ரத்தம் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறதா. இதனால் தான் வாழும் காலம் வந்து அதிகமாக இருக்கிறது. முதலைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி மிக வலிமையாக இருப்பதாலும் தான், மேலும் இதன் உடல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள ஒருவித தனித்தன்மை வாய்ந்த ஒரு புரதம் இதற்கு வந்து தொற்றுக்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறதாலையும் இந்த முதலைகள் நீண்ட காலம் வாழ முடிகிறதாம். மேலும் இவைகள் வாழும் சுற்றுச்சூழலும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த கென்றி முதலையின் நீண்ட ஆயுளின் ரகசியம் இதுதானாம். அதாவது எந்தவித எதிரி தாக்குதலும் இல்லாமலும் நோய்களின் பாதிப்பு இல்லாமலும் இருக்கிறதால நீண்ட ஆயுளுக்கு வந்து காரணமாக இருக்கிறதாம். விஞ்ஞானிகளால் வந்து கூட முதலைகளின் நீண்ட ஆயுளுக்கான முழுமையான காரணங்கள் இன்னும் வந்து அறிய முடியலையாம். ஏனென்று சொன்னால் விஞ்ஞானியின் காலத்தை விட வந்து நீண்ட காலம் வந்து முதலையின் ஆயுட்காலம் வந்து இருக்கிறதா. கென்றி வந்து 124 வயதிலேயும் ஆரோக்கியமாக இருக்கிறது குறித்து தான் விஞ்ஞானிகளும் ஆச்சரியம் வந்து அடைகிறாங்களாம். விலங்கு பிரியர்கள் வந்து இதை ஒரு அதிசயமாகவும் கருதுகிறார்கள்னு சொல்லலாம். பார்வையாளர்களும் இதை வந்து அதிக அளவு வந்து கண்டு அதிசயிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.